Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியா 18:9 நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவன் தான் நீதிமான், அவன் பிழைப்பான் என்கிற வசனம் நமக்கு அறிவிக்கிறதாக இருக்கிறது. ரோமர் 3:24 நாம் வாசிக்கிறோம். இலவசமாய் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. நீதிமானாக்கப்படுவது வேறு, நீதிமானுக்குரிய வாழ்க்கையை வாழ்கிறது என்கிறது வேறு. நீதிமானாக்கப்பட்ட நாம் நீதிமானுக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிறதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய கட்டளையின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே இலவசமாய் நீதிமானாக்கப்பட்டிருக்கிற நாம் நீதிமானுக்குரிய வாழ்க்கையில தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். நம்முடைய முற்பிதாக்களாகிய இது நோவாவை குறித்து, ஆபிரகாமை குறித்து, யோபை குறித்து, இன்னும் அநேகரை குறித்து கர்த்தர் சொல்லும்போது அவருடைய நீதிமான் என்று அவர் சொல்லுகிறார். எதை நிமித்தம் அவர்களை நீதிமான் என்று அழைத்தார்? அவருடைய செய்களின்படி, அவருடைய உண்மையின்படியும் உத்தமத்தின்படியும் அவர்கள் தேவனுடைய சஞ்சரித்த காரியத்தையும் அறிந்து அவர்கள் நீதிமான் என்று தேவன் அழைத்திருக்கிறதை பார்க்க. எனவே நாம் அப்படிப்பட்ட கிருபைக்குள்ளாக நம்மை அர்ப்பணித்தவர்களாக நீதிமான் என்று தேவனாலே சாட்சி பகரப்பட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.